வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, எம் குமரெட்டியாபுரம் ஊருக்கு பக்கத்தில் 2 ஏக்கர் 89 சென்ட் கரிசல் மண் பூமி மானாவாரி நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த இடத்த பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் வட்டம் எம் குமரெட்டியாபுரம், அதாவது மீனாட்சிபுரம் அந்த சரௌண்டிங்கில் பக்கத்தில் வரும். எம் குமரெட்டியாபுரம் அந்த ஊருக்கு பக்கத்தில் 2 ஏக்கர் 89 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. இது கோயில்பட்டியிலேருந்து இந்த பிஞ்சை வந்து 18 கிலோமீட்டர் தூரம் வரும். எட்டயபுரத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரம் வரும். அதுமாதிரி சிந்தலக்கரை, அதாவது மதுரை டு தூத்துக்குடி 4 வே இருக்கு இல்லையா, சிந்தலக்கரை, அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரம் வரும் இந்த பிஞ்சை. டோட்டலாக 2 ஏக்கர் 89 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட் ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 5900 ரூபா சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கர் 5,90,000 ஃபைனல் ரேட். டோட்டலாக 2 ஏக்கர் 89 சென்ட் இருக்குது. 17 லட்சம்னா ஃபைனலாக கொடுத்துருவோன்னு சொல்கிறாங்க. அருமையான பிளேஸில் இருக்குது, ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குது. கரிசல் மண் பூமி. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அருமையான லொக்கேஷனில் இருக்குது. Thank you friends.